நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு வகையான நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் 24/11/2025 முதல் 5/12/2025 வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணி பார்த்துடலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா முதல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலிருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 5/12/2025 மாலை 5:45க்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். சோ என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சித்தா மருத்துவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. டாக்டர் ரிலேட்டட் இருக்குது. சோ 60,000 மாத சம்பளம். சித்தா மருந்தாளுநருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. மாதம் 20,000 சம்பளம். யோகா மற்றும் நேச்சுரோபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது இயற்கை மருத்துவ சிகிச்சை உதவியாளருக்கு வந்து ஆண்கள் ஒண்ணு பெண்கள் ஒண்ணு இரண்டு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ இன் நர்சிங் இல்லைன்னா தெரபிஸ்ட் கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். சோ ஒட்டுமொத்தமாக 15,000 வந்து சம்பளம். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி இங்கே வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தலாம். நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், District Health Society 42A railway road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் 631 501. சோ நம்பர் முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க 04427222019. நீங்க டைரக்டா கால் பண்ணி கேட்கணும்னு நினைச்சாலும் கால் பண்ணி கேட்கலாம். உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து ஒன்னு நேர்லயோ இல்ல ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ நீங்க வந்து அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டடும் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து இருக்குது. ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இதுல ஓபன் ஆயிடும். 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பெயர், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பணியின் பெயர், மதிப்பெண், அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், ஆதார் எண், கைபேசி அண்ட் மொபைல் நம்பர், எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோட certificate, current address and permanent address, அதுக்கப்புறம் எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு எல்லா டாக்குமெண்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து இருக்கணும், ஜெராக்ஸ் இல்ல. சோ என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வி மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, expense certificate, current address, permanent அட்ரஸ்க்கான proof. So இந்த மாதிரி ரிலேட்டட் இருக்கு. அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடிய இரண்டாவது நோட்டிபிகேஷன் ஜஸ்ட் வந்து இதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்காக வந்துடும். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா RMNCH ஆலோசகர் போஸ்டிங் வந்து டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். சோ 18,000 சம்பளம். மருத்துவமனை பணியாளர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. மாதம் 8,500 வந்து சம்பளம் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பணியில் செல்வதற்கான கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம், அண்டர்டேக்கிங், அந்த கடிதம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி 42A, அறிஞர் அண்ணா புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் 621 631 501. அதே மாதிரி நம்பரும் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம், 3 மாதத்திற்குள் இருக்கக்கூடிய போட்டோ, உங்களுடைய நேம், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பணியின் பெயர், அதுக்கப்புறம் கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஆதார் எண், mobile number and email ID, expense அதோட சர்டிபிகேட், தற்காலிக அட்ரஸ், இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணி எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட், சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். சோ அவ்வளவு இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனையும் வந்து தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen NAVW Naveen 73585@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட கொரிஸை கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்காக நம்ம சேனல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்களே. கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊரு டிஸ்ட்ரிக்ட் வந்து கண்டிப்பா நீங்க மென்ஷன் பண்ணலாம். So thank you friends, thank you so much.